அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். சரள யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பார்க்கலாம். முதல்ல சரள யோகம்னா என்னன்னு பார்க்கலாம். எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருப்பது சரள யோகம்னு பேர். இது என்ன அர்த்தம் அப்படின்னா, ஜாதகருக்கு சொத்து சேர்க்கை அதிகமாக ஏற்படும், ஆயுள் பலம் ஏற்படும், அமானுஷ சக்தி அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் தசாபுத்தி காலகட்டத்தில் ஜாதகருக்கு பண வரவு, மிதமிஞ்சி சொத்து சேர்க்கை, எதிர்பாராத தனவரவு, உயிர் சொத்துக்கள் இந்த மாதிரி காலகட்டத்தில் கிடைக்கும் என்பது பொதுவான தகவல். மற்றபடி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்களில் வேறுபாடு உண்டு என்பதை மறக்கக்கூடாது. சரள யோகம் என்பது எட்டாம் அதிபதி எட்டில் இருப்பது. அந்த காலகட்டத்தில் நிச்சயமாக ஜாதகருக்கு பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஏற்றம் உண்டு அப்படிங்கிற விஷயந்தான் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பொதுவான தகவல். மற்றபடி உங்கள் ஜாதக பலன் வேறுபடும். நன்றி, வணக்கம்.